Evaris Cooking Method subscribe பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்டேட் பண்ணுற வீடியோ எல்லாமே உங்களால் பார்க்க முடியும். Welcome to Evaris Cooking Method. இன்றைக்கி நம்ம தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளான இன்க்ரீடியண்ட் வச்சு ஒரு 10 தோசை இருந்தால் கூட இந்த மாதிரி தக்காளி சட்னி இருந்தால் நீங்கள் சாப்பிட்டுடலாம். கிட்ஸுலேருந்து பெரியவங்கள்லேருந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய சட்னி இது. பாருங்கள், நான் தோசையோட இதை சர்வ் பண்ணியிருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். வாங்க இதை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த தக்காளி சட்னிக்கு நான் வந்து இந்த தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பழுத்த தக்காளி ஒரு 4-5 தக்காளி கிட்ட வெட்டி வச்சுருக்கேன். சின்ன சைஸ் வெங்காயம் ஒன்றே ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். காஷ்மீரி மிளகா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். வரமிளகா நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. குழந்தைங்க இருந்துச்சுன்னா கம்மி பண்ணிக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் கொர கொரன்னு தான் அரைக்கணும். இதுக்கு நான் தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஊற்றாமல் நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன் நான். ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது. இப்போது கடாயில் நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு 2 ஸ்பூன் நீங்கள் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உளுத்தம்பருப்பும் கடுகும் நல்லா செவக்க தாளித்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதை ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் நீங்கள் இருக்க அந்த பேஸ்ட்டை ஒட்டுற தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி நீங்கள் ஊற்றக்கூடாது. ஊற்றுறீங்கன்னா சட்னி டேஸ்ட் மாறிடும். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வரும். இப்போ பாருங்கள், எண்ணெய் உங்களுக்கு நல்லா மிதந்து மேலே வந்துருச்சு. அவ்வளோதான், உங்களுக்கு தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் பாட்டிலில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 1 வீக்கு கூட உங்களுக்கு கெட்டு போகாது. நான் இதுக்கு நல்லா சாஃப்டாக தோசை ஊற்றி அதுக்கு சர்வ் பண்ணியிருக்கேன்.
கட்டாயமாக இது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.